வாழைக்காய் பொடிக்கறி எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? நான் இதுக்கு ரெண்டு வாழைக்காய் எடுத்து தோல் சீவி இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம இது உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே விட்டுறாதீங்க, குழஞ்சிடும். வேக வச்சு வடிகட்டி வச்சுக்கலாம் தண்ணி. இப்போ நம்ம இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய், கடலைப்பருப்பு, வெள்ளை உளுந்து ரெண்டு ஒரு ஒரு ஸ்பூன் இது போட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற டைமில் கொத்தமல்லி ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். இதையும் போட்டு நல்லா வறுத்துட்டு நாலு காஞ்ச மிளகா, ரெண்டு கொத்து கருவேப்பிலை இதையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ வறுத்து ஆற வச்சு பொடி பண்ணிக்கலாம். இப்போ அதே கடாய் வச்சு எண்ணெய் விட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வாழைக்காய் போட்டுக்கலாம். வாழைக்காய் போட்டு ரெண்டு கிளறு கிளறிட்டு நம்ம வ வறுத்து அரைச்சி வச்சோம் இல்லையா பொடி, அந்த பொடியும் போட்டுக்கலாம். பொடி போட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம், பார்த்து போட்டுக்குங்க. இப்போ கொஞ்சமாக தேங்காய் பூ போட்டுக்கலாம். நம்ம ஸ்டவ்வை மீடியமாக வச்சுக்கோங்க, ஹையில் வச்சிடாதீங்க. மீடியமாக வச்சு நல்லா கிளறுங்க. வாழைக்காய் உடஞ்சிராம நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி இறக்குனா வாழைக்காய் பொடிக்கறி ரெடி. இது தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ஒருக்கா செஞ்சு பாருங்கள். நாளைக்கு ஒரு ரெசிபியில் பார்க்கலாம்.